oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் நகராட்சியில் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை வேலூர் மண்டல பொறுப்பு செயற்பொறியாளர் மனோகரன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நகராட்சி அலுவலகம், நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் குடிநீர் பைப்லைன், ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடம் மற்றும் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் நடைபெற்று வரும் குப்பை கிடங்கு உள்ளிட்ட வளர்ச்சி திட்ட பணிகளை வேலூர் மண்டல பொறுப்பு செயற்பொறியாளர் மனோகரன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விரைந்து பணிகள் அமைத்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என ஆணையர் கன்னியப்பன் அவர்களிடம் தெரிவித்தார். அப்போது நகராட்சி பொறியாளர் ஆசிர்வாதம், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ஆனந்தன் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.